ஆரோக்கியமான ஒரு சாலட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை நிலக்கடலை வாங்கிட்டு நம்ம வந்து இதை அவிக்க போகிறோம். குக்கரில் போட்டுட்டு நல்லா போடுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிடுங்க, மண் இருந்தால் போயிடும். இந்த மாதிரி பச்சை கடலையே உங்களுக்கு கடையில் கிடைக்கும், அதை வாங்கி தான் நம்ம எடுத்திருக்கோம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி வெந்துடும். அது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் வந்து குட்டி குட்டியாக நறுக்கிய வெங்காயம் சேர்த்துக்கிறோம், பெரிய வெங்காயம். இது பார்த்திங்கன்னா கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து வெள்ளரிக்காய் வந்து வெட்டி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுறோம். கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு ஒரு கப் அளவு வந்தது, அதையும் சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்துட்டு மாதுளை விதைகள் வந்து ஒரு அரை பழம் கிட்ட வந்து கட் பண்ணி அதோட விதைகள் எடுத்து சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ எலுமிச்சம்பழம் சாறு பிழிய போகிறோம். ரொம்பவே கம்மியாக, நான் எவ்வளோ ஊற்றுறேன்னு பாருங்கள், ஒரு டீஸ்பூன் அளவு இருந்தால் போதும். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் வந்து மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சாலட் ரெடி.